வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி மற்றும் நடப்பு விவகாரங்களின் தொகுப்பு நேரம். நேரலையில் இணைந்து கொள்ளும் நான் கொன்சன்ட்ரைன் டயான். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மாகாண சபையை தமிழ் முஸ்லிம் மக்கள் உரிமையாக கருதுவதாக அனுர தெரிவிப்பு. தற்காலிக தீர்வாக மாகாண சபையை தொடர்வதாக லண்டனில் கருத்து. காற்றாலை திட்டத்தை மன்னார் ஆயரிடம் கொண்டு சென்ற ரணில், மன்னார் மக்களின் எதிர்ப்பை தணிக்கும் வகையில் நகர்வு. யாழில் கரப்பந்தாட்ட போட்டியில் நடத்தப்பட்ட வாள்வெட்டில் இளைஞர் காயம். வன்முறை கும்பலை நையப்புடைத்த பிரதேச மக்கள். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிக்கும் அதிமுக மீது ஆளும் கூட்டணி விமர்சனம். பாஜகவின் உத்தரவு எனவும் சாடல். காசாவில் படை நடவடிக்கையை இடைநிறுத்திய இஸ்ரேல் ராணுவம், பிரதமர் மற்றும் பாதுகாப்பு அமைச்சரை புறக்கணித்து தீர்மானம்.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். சிங்கள, தமிழ், முஸ்லிம் இனங்களுக்கிடையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் புதிய முறைமை ஒன்று தயாரிக்கப்படும் வரையில் மாகாண சபை முறைமை எவ்வாறு உள்ளதோ அவ்வாறே தமது அரசாங்கத்திலும் நடைமுறைப்படுத்தப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் தேசிய பிரச்சினைக்கான தீர்வாக மாகாண சபை முறைமையினை தமது கட்சி ஏற்றுக்கொள்ளாதென்றும் அவர் தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவின் லண்டனில் நடைபெற்ற கட்சியின் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்திய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
ඒගොල්ලෝ විශාල ඩොලර් සංචිතයක් තියෙන ඒගොල්ලන්ට මුහුණ.
மாகாண சபை தற்போதுள்ளவாறு தொடர வேண்டும். அரசியல் இயக்கம் என்ற வகையில் மாகாண சபையை தீர்வாக நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் மாகாண சபை முறைமை தம்மால் வெற்றி கொள்ளப்பட்ட உரிமை என தமிழ் மக்களும் முஸ்லிம் மக்களும் நினைக்கின்றனர். ஆகவே மாகாண சபை முறையை கலைப்பதானது தாம் பெற்றுக்கொண்ட உரிமையை பறிப்பதாக தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் நினைப்பார்கள். அவ்வாறு கலைக்க நினைத்தால் தேவையற்ற முரண்பாடுகள் ஏற்படும். ஆகவே தமிழ், முஸ்லிம் மற்றும் சிங்கள மக்களின் ஒற்றுமையை நிலைநாட்டி புதிய பொறிமுறையை கண்டறியும் வரை மாகாண சபை முறைமை தற்போதுள்ளவாறு தற்காலிகமாக தொடரும். அது நிரந்தர தீர்வு அல்ல என நாம் நினைக்கிறோம். அதுவே எமது கொள்கை. மலையக மக்கள் தொடர்பாகவும் நாம் கவனம் செலுத்தியுள்ளோம். வீட்டு பிரச்சனை, கல்வி பிரச்சனை உள்ளிட்ட பல பிரச்சனைகளை அவர்கள் எதிர்கொண்டுள்ளனர். ஸ்ரீலங்கா மக்கள் மத்தியில் ஒற்றுமையை உருவாக்குவது என்பது அடையாளங்களை அளிப்பதல்ல. அந்தந்த மக்களின் அடையாளங்களுக்கு மதிப்பளித்து ஏற்றுக்கொண்டு ஒன்றிணைவதாகும். எமது மதம் மற்றும் அடையாளங்கள் என்பது ஒன்றிணைவதற்கான பாலமாக நாம் பார்க்க வேண்டும்.
செய்யும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருடன் மேலதிக வரி சக்தியை விற்பனை செய்வது குறித்து கலந்துரையாட எதிர்பார்த்துள்ளதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்டத்தில் அதானி குழுமத்தால் முன்னெடுக்கப்படுகின்ற காற்றாலை மின்சக்தி திட்டங்களுக்கு மக்கள் மத்தியில் எதிர்ப்புகள் எழுந்துள்ள நிலையில் மன்னார் மறை மாவட்ட ஆயருடன் ஜனாதிபதி இந்த விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடினார்.
இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்க எதிர்பார்த்துள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வடக்கிற்கான பயணங்களை முன்னெடுத்து வருகின்றார். கடந்த மாதம் இருபத்தி நான்காம் திகதி மூன்று நாள் பயணமாக வடக்கிற்கு சென்றிருந்த ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் இடம்பெற்ற நிகழ்வுகளில் பங்கேற்றிருந்தார். இந்த நிலையில் வடக்கின் மன்னார் மாவட்டத்திற்கு இன்று காலை சென்றுள்ள ரணில் விக்ரமசிங்க மன்னார் மறை மாவட்ட ஆயர் இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகையை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். மன்னார் ஆயர் இல்லத்தில் இடம்பெற்ற இந்த சந்திப்பில் பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்பதற்காக ஜனாதிபதி முன்னெடுத்து வரும் பொருளாதார மறுசீரமைப்பு முயற்சிகளை பாராட்டிய முன்னாள் ஆயர் மன்னார் மாவட்ட அபிவிருத்தி திட்டம் குறித்தும் ஜனாதிபதியிடம் கலந்துரையாடினார். மன்னார் பருத்தித்துறை மற்றும் முல்லைத்தீவை மீள் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி மையமாக அபிவிருத்தி செய்யும் திட்டம் குறித்தும் இதன்போது கலந்தாலோசிக்கப்பட்டது. அத்துடன் சுற்றாடல் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அந்த அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பதும் குறித்தும் இதன்போது ஆலோசிக்கப்பட்டது. மேலதிக வலுசக்தியை இந்தியாவிற்கு விற்பனை செய்வது குறித்து பேசப்பட்டு வருவதாகவும் அதற்காக இந்தியா இலங்கைக்கு இடையிலான குழாய் இணைப்பொன்றை கட்டமைப்பது தொடர்பிலான சாத்தியக்கூறு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதன்போது தெரிவித்தார். அத்துடன் எதிர்வரும் நாட்களில் இடம்பெறவிருக்கும் இந்திய வெளிவிவகார அமைச்சரின் பயணத்தின் போது அது குறித்து மேலும் கலந்துரையாட இருப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். இதேபோன்று இந்தியா இலங்கைக்கு இடையில் தரைமார்க்க இணைப்பை ஏற்படுத்துவதான சாத்தியக்கூறு ஆய்வுகள் முழுமையாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அது குறித்து எதிர்வரும் நாட்களில் ஆராயவிருப்பதாகவும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார். மன்னாரை சுற்றுலா மத்திய நிலையமாக மாற்றுவதற்கான சாத்தியங்கள் குறித்தும் கப்பல் சுற்றுலா தலமாக அபிவிருத்தி செய்வதற்கான இயலுமை குறித்தும் ஆயருடன் சந்திப்பில் ஜனாதிபதி கலந்துரையாடினார். அதன்படி இந்த அனைத்து துறைகளின் கீழும் மன்னார் மாவட்ட எதிர்காலத்தில் பரந்த அபிவிருத்தியை எட்டும் என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேலும் சுட்டிக்காட்டினார். மன்னார் மீனவ மக்களின் பிரச்சினைகள் குறித்து கவனம் செலுத்துமாறும் இதன்போது மன்னார் மறை மாவட்ட ஆயர் ஜனாதிபதியிடம் கேட்டுக்கொண்டார். மன்னார் மறை மாவட்ட விகார் ஜெனரல் அருட்தந்தை பி கிறிஸ்து நாயகம், மடுமாதா தேவாலயத்தின் ஆயர் ஞான பிரகாசம், அருட்தந்தை பெப்பி சூசை உள்ளிட்டோரும் இதன்போது கலந்து கொண்டிருந்தனர்.
ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுவாரா இல்லையா என மக்கள் தயக்கத்துடன் காத்திருக்கின்றனர் என ஸ்ரீலங்காவின் நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். மினிவாங்கொடை பிரதேசத்தில் இன்று இடம்பெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்த போதே அமைச்சர் இந்த கருத்துக்களை வெளியிட்டார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க களமிறங்குவாராயின் மக்கள் அனைவரும் அவர் வழியிலேயே செல்வார்கள் எனவும் பிரசன்ன ரணதுங்க கூறியுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் ஜனாதிபதியாக அமரச் செய்வதன் மூலம் தற்போதைய நிலைமையை முன்னோக்கி கொண்டு சென்று பொருளாதார நெருக்கடியில் இருந்து நாட்டை முற்றாக விடுவிக்க முடியும் எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதைய ஜனாதிபதியின் வேலை திட்டத்தை தொடர்வதன் மூலம் நாட்டை பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீளச் செய்ய முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் ஜனாதிபதியாக பதவியில் அமர்த்துவதை தவிர வேறு வழியில்லை என்பதை ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆகியவற்றின் தலைவர்கள் மறைமுகமாக ஏற்றுக்கொண்டுள்ளனர் எனவும் அவர் கூறியுள்ளார். ரணிலுக்கு அனுபவத்துடன் சர்வதேச தொடர்புகளும் உள்ளதாக கூறியுள்ள அமைச்சர் எல்லாவற்றுக்கும் மேலாக குறுகிய காலத்தில் நாட்டிற்கு ஏதாவது செய்துள்ளார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஏனையவர்கள் சவாலை ஏற்க அஞ்சும் போது சவாலை ஏற்று உழைத்தார் எனவும் தற்போதைய தருணத்தில் அவரை நாட்டிற்கு சரியான தலைவர் என எண்ணுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியலமைப்பு ரீதியாக இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் எனவும் ஸ்ரீலங்காவின் நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் கரப்பந்தாட்ட இறுதிப் போட்டி நடைபெறவிருந்த மைதானத்துக்குள் அத்துமீறி நுழைந்த வன்முறை கும்பலின் வாழ்வெட்டு தாக்குதலில் இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். மீசாலை பகுதியைச் சேர்ந்த சிவகுமார் ராகுலன் என்ற இருபத்தைந்து வயதுடைய இளைஞர் ஒருவரை இவ்வாறு வாழ்வெட்டு தாக்குதலுக்கு இலக்கான நிலையில் சிகிச்சைக்காக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் கொடிகாமம் காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பகுதியில் உள்ள விளையாட்டுக் கழகம் ஒன்றினால் கரப்பந்தாட்ட சுற்றுப் போட்டியொன்று நடத்தப்பட்டு வந்த நிலையில் அதன் இறுதிப் போட்டி நேற்று சனிக்கிழமை நடைபெறவிருந்தது. அதற்கான ஏற்பாடுகளை கழக உறுப்பினர்கள் தமது மைதானத்தில் செய்து கொண்டிருந்த வேளை பன்னிரண்டு பேர் கொண்ட வன்முறை கும்பலொன்று மைதானத்திற்குள் கூறிய ஆயுதங்களுடன் நுழைந்து போட்டி ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்த இளைஞர்கள் மீது தாக்குதலை மேற்கொண்டது. இந்த தாக்குதலில் இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் ஊரவர்கள் ஒன்று திரண்டு தாக்குதல் நடத்திய வன்முறை கும்பலை மடக்கி பிடிக்க முயன்றுள்ளனர். தாக்குதலை மேற்கொண்டவர்களில் நான்கு பேரை ஊரவர்கள் மடக்கி பிடித்து நைய பிடித்து மின்கம்பங்களில் கட்டி வைத்ததுடன் ஏனையவர்கள் அங்கிருந்து தப்பியோடியுள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற கொடிகாமம் காவல்துறையினர் தாக்குதலை நடத்தியவர்களை ஊரவர்களிடமிருந்து மீட்டதுடன் அவர்களை கைது செய்து காவல்துறை நிலையத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளனர். தாக்குதல் மேற்கொண்ட ஏனையவர்களை கைது செய்வதற்கு உரிய நடவடிக்கைகளையும் காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை சாவகச்சேரி நீதிமன்ற நீதவான் முன்னிலையில் முற்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
போதைப்பொருள் கடத்தல் உட்பட சட்டவிரோதமாக சம்பாதித்த பணத்தின் மூலம் கொள்வனவு செய்யப்படும் அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை நீதிமன்ற உத்தரவின்றி கையகப்படுத்தும் அதிகாரம் கொண்ட அமைப்பொன்றை நிறுவுவதற்கான சட்டங்களை விரைவில் நிறைவேற்ற ஸ்ரீலங்கா அரசாங்கம் உத்தேசித்துள்ளது. இதற்கான சட்டமூலத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு அடுத்த வாரம் அமைச்சரவையின் அனுமதி கோரப்படும் என நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ Colombo இல் உள்ள முன்னணி ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார்.
புதிய அமைப்புக்கு முழுமையான அதிகாரங்களை வழங்கும் சட்டமூலம் அடுத்த வாரம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என ஸ்ரீலங்காவின் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சட்டத்திற்கு புறம்பாக சம்பாதித்த பணத்தின் மூலம் சொத்துக்களை கொள்வனவு செய்ததை உறுதி செய்த பின்னர் நீதிமன்ற நடவடிக்கைகளின்றி சொத்துக்களை கையகப்படுத்தும் அதிகாரம் உத்தேச அதிகார சபைக்கு இருக்கும் என அமைச்சர் கூறியுள்ளார். எனினும் இந்த அமைப்பு மேற்கொள்ளும் முடிவுகளை சவாலுக்குட்படுத்தக்கூடிய சட்ட விதிகளும் இருக்கும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். போதைப்பொருள் கடத்தல் மூலம் சட்டவிரோதமாக சம்பாதித்த பணத்தில் குவிக்கப்பட்டதாக நம்பப்படும் சொத்துக்களை கைப்பற்றும் காவல்துறையின் சமீபத்திய முயற்சிகளை அடுத்து இந்த புதிய சட்டமூலம் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. சில வீடுகள், வணிக கட்டடங்கள் மற்றும் வாகனங்கள் நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து உரிமையாளர்களிடம் திரும்ப ஒப்படைக்கப்பட்டது. இவ்வாறான சொத்துக்களை கையகப்படுத்துவதற்கான பொறிமுறை எதுவும் இல்லை எனவும் குறைபாடுகளை நீக்குவதற்கு புதிய சட்டங்கள் உதவியாக இருக்கும் என்பதால் சில மாதங்களுக்குள் புதிய சட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் எனவும் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச மேலும் தெரிவித்தார்.
மியன்மாரில் சிக்கியுள்ள இலங்கையர்களை மீட்பதற்கான கலந்துரையாடல்களும் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்ட ஸ்ரீலங்கா வெளிவிவகார ராஜாங்க அமைச்சர் தாரக பாலசூரிய அவர்களை மீட்க முடியும் என்ற நம்பிக்கையுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மியன்மாரில் இணைய குற்றச்செயல்கள் இடம்பெறும் பகுதியில் பல நாடுகளைச் சேர்ந்த ஒரு லட்சத்துக்கும் அதிகமானோர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளமை தமது மியன்மார் விஜயத்தின் போது தெரிய வந்ததாக தாரக பாலசூரிய தெரிவித்திருந்தார். மியன்மாருக்கான விஜயத்தை நிறைவு செய்து நேற்றைய தினம் இலங்கைக்கு மீள திரும்பிய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
වාසියක් ගන්න බලාපොරොත්තු.
மியான்மரில் இணைய குற்றச்செயல்கள் இடம்பெறும் பகுதியில் நாற்பத்தி ஒன்பது இளைஞர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களை விரைவில் மீட்க முடியும் என்ற நம்பிக்கை உள்ளது. இது தொடர்பான கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருகின்றன. இதேவேளை ரஷ்யா மற்றும் உக்ரைன் மோதலில் பங்கேற்று ரஷ்யாவிற்கு சென்றுள்ள இலங்கையின் முன்னாள் இராணுவ உத்தியோகத்தர்களை மீளவும் இலங்கைக்கு அழைத்து வருவது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று இந்த மாத இறுதியில் இடம்பெற உள்ளது. குறித்த கலந்துரையாடல் எதிர்வரும் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் திகதிகளில் இடம்பெற உள்ளது.
கிளிநொச்சி மாவட்ட காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களின் சங்கத்தின் நிர்வாகத்தில் புதிய உறுப்பினர்களாக காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களின் இளம் சமுதாயத்தையும் இணைத்துக் கொண்டுள்ளதாக சங்கத்தின் தலைவி கோகிலவாணி குறிப்பிட்டுள்ளார். கிளிநொச்சி மாவட்ட காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களின் சங்கத்தின் நிர்வாக தெரிவு நேற்றைய தினம் இடம்பெற்றதை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே சங்கத்தின் தலைவி கோகிலவாணி இவ்வாறு தெரிவித்தார்.
கூட்டம் நடைபெற்றது. அதில் பழைய நிர்வாகம் அப்படியே இருக்கப்பட்டு புதிதாக எங்களுடைய நிர்வாகத்தில் பொருளாளர் இல்லாத பட்சத்தில் இன்று பொருளாளரை தெரிவு செய்து அதனூடாக எங்களுடைய நிர்வாகத்தில் உறுப்பினர்களையும் புதிதாக சிலரை தெரிவு செய்திருக்கின்றோம்.
அதில் எங்களுடைய உறவுகளின் பிள்ளைகளான காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் பிள்ளைகளான இளம் சமுதாயங்களையும் எங்கள் நிர்வாகத்தில் உள்வாங்க வேண்டி இருப்பதால் நாங்கள் அந்த நிர்வாகத்துக்குள் உறுப்பினர்களாக அவர்களுடைய பிள்ளைகளை உள்வாங்கி இருக்கின்றோம். இந்த நிர்வாகத்தில் எங்களுக்கு பொருளாளராக மதிவதனன் கனகாம்பியகுளம், யதுசா உறுப்பினர் கனகாம்பியகுளம், நல்லம்மா தர்மபுரம், நாகரத்னம் புளியங்குளம் புளியம்பொக்கனை, ராஜேஸ்வரி வட்டக்கச்சி, சரஸ்வதி அம்மா கண்டாவளை இவர்களை நாங்கள் புதிய உறுப்பினர்களாகவும் தெரிவு செய்திருக்கின்றோம். இந்த எங்களை கிளிநொச்சி மாவட்ட நிர்வாகத்தில் இணைத்திருக்கின்றோம். எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் எங்களுடைய உறவுகள் கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் இந்த போராட்டத்தை கொண்டு செல்வோம் என்பதை உறுதியாக கூறிக்கொண்டோம்.
திருகோணமலை மாவட்டத்தில் இருந்து பாக்கு நீரணையினை நீந்தி கடக்கும் முயற்சியில் ஈடுபட்ட பதினைந்து வயதுடைய முகமது ஷஹன் சலாமா என்ற சிறுவன் தனது சாதனையை நிலைநிறுத்தியுள்ளார். பாக்கு நீரணையினை நீந்தி கடந்த இலங்கையின் எட்டாவது நபராகவும் உலகின் முதலாவது முஸ்லிம் நபராகவும் இவர் திகழ்கிறார்.
திருகோணமலையைச் சேர்ந்த முகமது ஹசன் சலாமா எனும் பதினைந்து வயதுடைய சிறுவன் இந்தியாவின் தனுஷ்கோடியிலிருந்து இலங்கையின் தலைமன்னாருக்கிடையிலான நாற்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரத்தினையுடைய பாக்கு நீரினை கடந்து சாதனை படைத்துள்ளார். குறித்த சிறுவன் நேற்று அதிகாலை இரண்டு மணிக்கு ஆரம்பித்து முற்பகல் பதினோரு மணியளவில் நீந்தி முடித்துள்ளார். பாக்கு நீரிணையை நீந்தி கடந்த இலங்கையின் எட்டாவது நபராகவும் உலகின் முதலாவது முஸ்லிம் நபராகவும் ஹசன் சலாமா திகழ்கின்றார். தரம் பத்தில் கல்வி கற்கும் பதினைந்து வயதான இவர் கடந்த மூன்று மாதங்களாக இந்த சாதனை முயற்சிகளுக்கான தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வந்துள்ளார். இவர் கடந்த மாதம் பதினெட்டாம் திகதி பாக்கு நீரிணையின் இலங்கை கடல் எல்லையில் இருந்து தலைமன்னார் வரையான தூரத்தை பயிற்சி அடிப்படையில் நீந்தி கடந்துள்ளார். இவருக்கான நீச்சல் பயிற்சிகளை விமானப்படை கோப்ரல் ரொசான் அபேசுந்தர வழங்கி வருகின்றார். அத்துடன் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் பாக்கி நீரிணையை நீந்தி கடந்த திருகோணமலையைச் சேர்ந்த கரிகரன் தன்வந்தையும் இவரே பயிற்றுவித்திருந்தார். இலங்கையரான இள வயதுடைய பக்மி ஹசன் சலாமா நாட்டின் விளையாட்டு வரலாற்றிலேயே தனது பெயரை பதித்துக் கொள்வதற்காக தனது இலக்கினை அடைந்து கொள்ளும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். இது மட்டுமல்லாமல் திருகோணமலையில் உள்ள கிழக்கு மாகாண சுற்றுலா பணியகத்தினால் நடத்தப்பட்ட அகில இலங்கை கடல் நீச்சல் போட்டியில் வெற்றியாளராக தெரிவாகியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அம்பாறை மாவட்டத்தின் காரைதீவைச் சேர்ந்த வைத்தியர் ஒருவர் பாணமை கடலில் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார். அண்மையில் மருத்துவ பீடத்துக்கு தெரிவாகியிருந்த மாணவனின் உயிரிழப்பு காரைதீவையே துயரத்தில் ஆழ்த்தியிருக்கும் நிலையில் மற்றொரு வைத்தியரின் உயிரும் தற்போது பறிபோயுள்ளது.
காரைதீவு விபுலானந்தா மத்திய கல்லூரியிலிருந்து இந்த முறை மருத்துவத்துறைக்கு தெரிவான காரைதீவைச் சேர்ந்த இருபது வயதான சிவகரன் அக்ஷயன் என்ற மாணவன் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை காலை ஆற்றில் நீராடும் போது நீரில் மூழ்கி உயிரிழந்திருந்தார். இந்த மாணவனின் இறுதி நிகழ்வுகள் நேற்று நடைபெற்றிருந்த நிலையில் காரைதீவை சொந்த இடமாக கொண்ட இ தக்சிதன் என்ற வைத்தியரும் தற்போது உயிரிழந்துள்ளார்.
நேற்றிரவு பாணமை கடலில் வீழ்ந்து இந்த வைத்தியர் மரணித்துள்ளதுடன் அவர் கல்முனை ஆதார வைத்தியசாலையில் கடமையாற்றி வந்துள்ளார். உயிரிழந்த வைத்தியரின் சடலம் மரண பரிசோதனைக்காக பானம வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை பானம காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
கடல் தொழிலுக்கான தடைக்காலம் நேற்று முன்தினம் நிறைவடைந்துள்ள நிலையில் ராமேஸ்வரம் பகுதியிலிருந்து தொழிலுக்கு சென்ற கடற்றொழிலாளர்களின் வலையில் எதிர்பார்த்த மீன்பாடுகள் இல்லை என்றும் உரிய வருமானம் கிடைக்கவில்லை என்றும் கடற்றொழிலாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். இந்திய கடற்றொழிலாளர்களின் தடைக்காலம் நிறைவடைய உள்ளதாக தெரிவித்து அத்துமீறிய கடற்தொழில் நடவடிக்கையை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு ஸ்ரீலங்கா கடற்தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இவ்வாறானதொரு நிலையில் தடைக்காலம் நிறைவடைந்து தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள இந்திய கடற்றொழிலாளர்கள் கவலை வெளியிடுவது ஸ்ரீலங்கா கடற்றொழிலாளர்களிடையே கடும் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இறால் வந்து முந்நூறு கிலோ நானூறு கிலோ வந்திருக்கு. மீன்பாடு ஒரு டன் முதல் ஒன்றரை டன் வரை வந்திருக்கு. ஆனால் நம்ம தடைக்காலம் முடிஞ்சு போகும்போது நாங்கள் பயன்படுத்தக்கூடிய வலை, ரோப்பு, செயின், டீசல் போன்ற பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் பூரா வந்து விலை அதிகமாக ஒன்றுக்கு இரண்டு மடங்காக வாங்கி ஒரு படகுக்கு வந்து ஒரு லட்சம் முதல் அஞ்சு லட்சம் ரூபா வரை நாங்கள் செலவு பண்ணி கடலுக்கு போயிருக்கிறோம். ஆனால் போயிட்டு இன்னைக்கு மீனை பிடிச்சிட்டு வந்தோடனே எல்லா மீனுமே விலை குறைவாக வந்து ஒரு நியாயமான விலையே இல்லை. இந்த வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய இறாலு, நண்டு, கனவா பொருட்கள்லாம் வந்து நாலு கம்பெனிக்காரவங்க இருந்துக்கிட்டு அவங்க விலையே சொல்ல மாட்டேங்காங்க. என்ன விலையுமே எங்களுக்கு தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒவ்வொரு வருடமும் இதே மாதிரி எங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்களை வியாபாரிகளே எடுத்துகிட்டு போகிற ஒரு நிலை இருக்கிறதுனால இனி வர்ற தடைக்காலங்களில் வந்து நியாயமான விலை கிடைக்கிறதுக்கு அரசாங்கம் ஏற்பாடு செஞ்சுட்டு எங்களுக்கு இந்த தடைக்காலத்தை வந்து போட்டால் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். இல்லைன்னா எங்களுக்கு தடைக்காலமே வேண்டாங்கிற ஒரு மனநிலை தான் எங்களுக்கு வருது. அதுபோக நேற்று மண்டபத்துல இருந்து கடலுக்கு போனதில் ஒரு படகு வந்து கடல்ல மூழ்கி ரெண்டு மீனவருடன் உயிருடன் மீட்கப்பட்டாங்க. மூணு பேர் வந்து காணல, அதுல ரெண்டு உடல் மட்டும் எடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு மீனவரை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அறுபத்தோரு நாளும் தடைக்காலத்துல பட்னி பசியுமா கிடந்துட்டு கடலுக்கு போன மீனவ குடும்பம் அந்த மீனவரை இழந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. உடனே வந்து மத்திய அரசும் மாநில அரசும் தகுந்த நடவடிக்கை எடுத்து அந்த மீனவ குடும்பங்களுக்கு தகுந்த இழப்பீடு வழங்கணும். அதே மாதிரி படகை இழந்து வாழ்ற அந்த குடும்பத்துக்கும் தகுந்த இழப்பீடு வழங்கி இனி வர்ற தடைக்காலங்களில் நியாயமான விலை கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சுட்டு தடைக்காலங்களை போடணும்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மாகாண சபையை தமிழ் முஸ்லிம் மக்கள் உரிமையாக கருதுவதாக அனுர தெரிவிப்பு. தற்காலிக தீர்வாக மாகாண சபையை தொடர்வதாக லண்டனில் கருத்து. காற்றாலை திட்டத்தை மன்னர் ஆயரிடம் கொண்டு சென்ற ரணில், மன்னர் மக்களின் எதிர்ப்பை தணிக்கும் வகையில் நகர்வு. யாழில் கரப்பந்தாட்ட போட்டியில் நடத்தப்பட்ட வாள்வெட்டில் இளைஞர் காயம். வன்முறை கும்பலை நையப்புடைத்த பிரதேச மக்கள். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிக்கும் அதிமுக மீது ஆளும் கூட்டணி விமர்சனம். பாஜகவின் உத்தரவு எனவும் சாடல். காசாவில் படை நடவடிக்கையை இடைநிறுத்திய இஸ்ரேல் ராணுவம். பிரதமர் மற்றும் பாதுகாப்பு அமைச்சரை புறக்கணித்து தீர்மானம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் இன்றைய செய்தி நேரம் நிறைவடைகிறது. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்கின்ற நமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.